அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரர் அவர்களால் அருளப்பெற்ற கனகதாரா ஸ்தோத்திரத்தின் பதினெட்டாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சரசிஜ நிலயே சரோஜஹஸ்தே தவலதமாம் சுககந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே த்ரிபுவன பூதிகரி ப்ரஸீத மஹ்யம். சரசிஜ நிலயே சரோஜஹஸ்தே தவல தமாம் சுககந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே த்ரிபுவன பூதிகரி ப்ரஸீத மஹ்யம். சரசிஜ நிலயே சரோஜஹஸ்தே தவல தமாம் சுககந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே த்ரிபுவன பூதிகரி ப்ரஸீத மஹ்யம். இதன் பொருள், தாமரையை இருப்பிடமாக கொண்டவளே, தாமரையை கையில் உடையவளே, அதிக வெண்மையான வஸ்திரம், சந்தனம், மாலை இவைகளால் ஒளிர்பவளே, மகிமை வாய்ந்தவளே, மகாவிஷ்ணுவின் பிரியநாயகியே, மனதை ரமிக்கச் செய்பவளே, மூவுலகத்திற்கும் செல்வத்தை கொடுப்பவளே, எனக்கும் நீ கருணை செய்வாயாக என வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.